2025ஆம் ஆண்டு இன்னும் சில மணி நேரங்களில் வர இருக்கு. இந்த புது வருடத்தில் சனி, வியாழன், செவ்வாய் போன்ற முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறாங்க. இந்த கிரகங்களின் நிலைகள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் புதிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. தொழில், காதல் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை அவங்க சந்திப்பாங்க. இப்படி 2025ஆம் ஆண்டு கணிப்புகளின்படி சில ராசிகள், அதாவது 2025இல் முக்கிய கிரக பயிற்சிகளின் விளைவாக அசாதாரண அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இந்த கிரக மாற்றங்கள் தனிப்பட்ட உறவுகள், நிதி ஆதாயம் மற்றும் தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வரப்போகின்ற ஆண்டில் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க போகும் ராசிக்காரர்கள் யார் என்று நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். முதல் ராசிக்காரங்க மேஷம். 2025ஆம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் அதிக நேரத்தை செலவிடுவாங்க. இந்த ஆண்டு அவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் ராசியை ஆளும் கிரகமான செவ்வாய் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் வகையில், அவர்களின் முக்கியமான லட்சியத்தை அடையும் வகையில் ஆசிர்வதிக்க போறாரு. இந்த ஆண்டு அவர்களின் சுயமரியாதை உயரும். மேலும் அவர்களின் தனிப்பட்ட தொடர்புகளும் வளரும். மேஷ ராசிக்காரர்கள் புதிய காதல் உறவில் நுழைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதைத் தொடர்ந்து அடுத்த ராசிக்காரர்கள் ரிஷபம். 2025ஆம் ஆண்டுல தெய்வங்களின் ஆசியால் ரிஷப ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக வளமான மற்றும் நிலையான ஆண்டை எதிர்பார்க்கலாம். அவர்களின் நிதிநிலை வியாழன், செவ்வாய் மற்றும் சனி பகவானால் பாதிக்கப்படும். எனவே நீண்டகால முதலீடுகள் லாபத்தை அளிப்பதையும் எதிர்பாராத நிதி வெகுமதிகளை அனுபவிப்பதும் அவர்களை காணலாம். அவர்களின் ஆளுமை மற்றும் தெய்வத்தின் ஆசி காரணமாக அவர்களின் தனிப்பட்ட தொடர்புகளின் நல்லிணக்கணம் உருவாகும். அதே வேளையில் அவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். செவ்வாயின் ஆசீர்வாதத்தால் அவர்கள் ஆசைகளும் இந்த வருடத்தில் நிறைவேறும். அடுத்த ராசிக்காரங்க சிம்மம். 2025ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களின் உள்ளார்ந்த வசீகரத்தின் காரணமாக அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை லட்சியங்களில் வெற்றி பெறுவாங்க. வியாழன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் ஆசீர்வாதத்தால அவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வரும். அலுவலகத்தில் அவர்கள் திறமையும் செயல்திறனும் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டுல காதல் விவகாரங்களில் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கு. மேலும் அர்த்தமுள்ள உறவுகள் மற்றும் புதிய கூட்டணிகளை உருவாக்க வாய்ப்புகள் அவங்களுக்கு உருவாகும். அடுத்த ராசிக்காரங்க தனுசு. 2025ஆம் ஆண்டுல குரு பகவானின் ஆசீர்வாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உதவும். பொதுவாகவே அவர்கள் சாகச மற்றும் நம்பிக்கைகளுக்கு பெயர் பெற்றவங்க. சுய முன்னேற்றம் மற்றும் மேம்பட்ட உறவுகளுக்கான வாய்ப்புகளுடன் இந்த ஆண்டு தொழில் மற்றும் தனிப்பட்ட நிறைவுக்கான நேரமாகும். குரு பகவானின் ஆசீர்வாதத்தால தொழில் வளர்ச்சி அடையும் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் அவர்களுக்கு உருவாகும். வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படுது. புதிய விஷயங்களை முயற்சிக்கவும் வாய்ப்புகளை உருவாக்கவும் முயற்சிப்பது அவர்களுக்கு நற்பலன்களை அளிக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆண்டாவே இருக்கும்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.